ஜஸ்ட் ஒரு பத்தாயிரம் ரூபா முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டிக்கு லோன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ப்ரைஸாக வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. நம்ம கோட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம்னா லோ பட்ஜெட்டில் ஒரு ஸ்விஃப்ட் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக இந்த வண்டிக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்ங்க. அதுல இருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கிடைக்கும். நேரில் விசிட் பண்ணி பாருங்க. நம்ம பிசினஸ் தகவல் சேனல் பேரை யூஸ் பண்ணீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது பிஸ்னஸ் தகவல். இந்த வீடியோவில் மறுபடியும் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்டு கார் கன்சல்டிங் தான். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றி ஐம்பது கன்சல்டிங் மேலே வீடியோ பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திருப்பூரில் எனக்கு லோ பட்ஜெட்டில், அதுவும் நான் கேட்குற வண்டி நிறைய இடத்துல கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதற்கான சிறப்பான இடம் தான் இது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாயிலிருந்து பத்து பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்குமே கார்கள் வச்சிருக்காங்க. நீங்கள் என்ன கார் கேட்டாலுமே இவங்ககிட்ட ஒரு காரில் ரெண்டு காரில் அதுக்கு மேலேயுமே வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்விஃப்ட்னு பார்த்தா ஸ்விஃப்ட்லேயே மூணு நாலு கார்கள் இருக்குது, ஹோண்டா சிட்டியில் மூணு நாலு கார்கள் இருக்குது, ஆம்னி இருக்குது, கேட்டன் இருக்குது, வெல்ஸ்வேகனில் எக்கச்சக்க கார்கள் வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு யூசர் கார் தேடி இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஷாப்போட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா J K R consulting. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பெருமாநல்லூர் ரோட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வாங்க, வீடியோவில் போயிட்டு எந்த மாதிரி எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம், J K R CARS Kannan பேசுகிறேங்க. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிஎன் ரோட்டில் போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி ரோட்டு மேலே லெஃப்ட் சைட்லேயே இருக்குங்க. நேர் ஆப்போசிட் டிசிபி பேங்க் இருக்குது. ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி வந்துடலாம். தெரியாதவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதை ஃபோன் பண்ணி கேளுங்க, எக்ஸாக்டாக அட்ரஸ் சொல்லிடலாங்கண்ணா. இப்போ நம்மகிட்ட இருக்கிற வண்டிகள் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்துலேருந்து குறைஞ்சது ஒரு எட்டு லட்ச ரூபா வரைக்கும் வண்டி வச்சிருக்கோம். Maximum single owner second owner இந்த ரேஞ்சில் தான் வண்டி நிறையா இருக்குங்க. ரெண்டாவது வண்டி ரொம்ப ஜென்யூனாக இருக்குங்க, பக்கா தெளிவாக இருக்குது. எடுத்துகிட்டு போய் நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த ஒர்க்கும் பண்ணாத அளவுக்கு தான் வண்டி கொடுத்துட்டு இருக்கிறோம். மேக்ஸிமம் செக் பண்ணி தான் கொடுக்குறோம். அதுக்கு மேலேயும் உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா நீங்கள் மெக்கானிக் கூட்டு டேரெக்டாக செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு வண்டி எடுத்துக்கலாம் எங்கிட்ட. லோன் ஆப்ஷனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்குள்ளே இருக்கிற மாடலுக்கு எல்லாமே லோக்கல் கஸ்டமருக்கு லோன் பண்ணி கொடுக்கலாம் ஒரு அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல்லேருந்து வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. உங்கள் சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதுங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி எடுத்துக்கலாம். ஐடியாவுக்கும் எப்பவுமே நேரில் விசிட் பண்ணி நீங்கள் வண்டியை செக் பண்ணி பாருங்க. நல்ல வண்டிகள் உங்களுக்காக தரமான வண்டிகளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம பிசினஸ் தகவல் சேனல் பேரை சொல்லிட்டு வரீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக இன்னும் ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் இருக்குதுங்கன்னா வரும்போது நீங்கள் அதை மென்ஷன் பண்ணி சொல்லிடுங்க. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி பார்க்கலாம். ஐ டுவெண்ட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வண்டி கலெக்ஷன் இருக்குது, ஒவ்வொன்றா பார்த்துடலாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, சிங்கிள் ஓனர்ல இருக்குது, அறுபத்தொம்பது கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இன்பில்டா செட்டு வந்துடும், ஏசி வந்துடும், ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான் இது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனருக்கு அறுபத்தொம்பது கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார் ஆயிடுச்சு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இது ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா அதுல இருந்து கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நம்ம பிசினஸ் தகவல் சேனல்ஸ் பேரை சொல்லிட்டு வரீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக டிஸ் டிஸ்கவுண்ட் கொடுத்துடலாம். ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஒரு நாலரைலேருந்து நாலே முக்கால் வரைக்கும் ப்ரொஃபைல் நல்லா இருந்தா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் வாங்கி கொடுத்துடலாம். லோக்கல் கஸ்டமர் இருந்தீங்க அப்படின்னா லோக்கல் ஃபைனான்ஸும் பண்ணிக்கலாம், பேங்க் ஃபைனான்ஸும் பண்ணிக்கலாம். நேரில் விசிட் பண்ணி பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். உண்மையிலே ஒரு நாலஞ்சு வண்டி இருக்கு. அதில் இப்போ நம்ம கோயம்புத்தூர் நம்பர் பார்த்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனுக்கு பியூர் பெட்ரோல் வண்டிங்கண்ணா. வண்டியில் எந்த ரீப்ளேஸும் கிடையாதுங்க, நீட்டாக இருக்குது, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. டயர் எல்லாமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் பட்டன் இருக்குது. வண்டி பியூர் பெட்ரோலுங்க. இன்ஜின் வாய்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்கும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ஆம்னிக்கு இந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் அருமையாக இருக்கும்.
நல்ல குவாலிட்டியில் இருக்கிற ஒரு லோக்கல் நம்பர் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லோக்கல் நம்பரில் நீங்கள் ஆம்னி தேடினீங்கன்னா ரெண்டே லட்ச ரூபாய்க்கு மேலே தான் போயிட்டு இருக்குங்க. நம்ம கோட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். அதுவும் ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் வேணுனாலே பண்ணிக்கலாம். விருப்பம் இருக்கு நேரில் வந்து பாருங்க. அடுத்து ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஆம்னிங்க. T N zero one Chennai number தான் இருந்தாலே வண்டி குவாலிட்டி நம்ம திருப்பூர் ஆர்டிஓல தான் இருக்கு, பக்காவா இருக்குங்க. இது பெட்ரோல் கேஸ் ரெண்டுமே இருக்கு. வண்டியோட குவாலிட்டியை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு நீங்க எடுத்து எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் பண்ணாத அளவுக்கு தெளிவா இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்றோம்னா அது ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா அது வந்து ஒரு சின்ன வித்தியாசத்துல கொடுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து பாருங்க, நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்குறாங்க. மகேந்திராவில் பொலிரா பார்க்கலாங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் எஃப்சி லைவ்ல இருக்குதுங்க. இந்த வண்டியை நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணா கம்பேர் பண்ணி பாருங்க. ஒரு செவன் சீட்டர் டீசல் வண்டி. வண்டி நல்ல தரமாக இருக்கும். இன்ஜின், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே தரமாக இருக்கும். ஃபிக்ஸட் ப்ரைஸாக வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக அந்த வண்டியை பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க, அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். ஸ்விஃப்ட் பார்க்கலாங்கன்னா ஒரு மூணு கலர் வச்சிருக்கோம், மூணு வண்டி இருக்குது. அதோட டீட்டெயில் ஒன்று ஒன்றா பார்த்துடலாங்கண்ணா. ஃபர்ஸ்ட்டாக பார்க்கறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. ஜெட்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க, ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ரெண்டாயிரத்தி அஞ்சா இருந்தாலே ஒரு ஏபிஎஸ், ஏர் பேக்னு எல்லாம் ஃபுல் ஆப்ஷனில் வந்துடும். வண்டியோட குவாலிட்டி ரொம்ப நீட்டாக இருக்குங்கண்ணா. அலாய்விலேருந்து ரியர் வைஃபர்லேருந்து எல்லாமே வந்துடும். உங்களுக்கு இன்டீரியர் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாம் போட்டு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ குவாலிட்டி நல்லா இருக்குங்கண்ணா. பெட்ரோல் வண்டி தான், வண்டி ரொம்ப ஜென்யூனாக இருக்கும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜெட்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க, பெட்ரோல் வண்டி. ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா அதுல நெகோஷியபிள் இருக்குது. நேரில் விசிட் பண்ணி பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்துட்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க, பெட்ரோல் வண்டி. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குங்கண்ணா. இன்சூரன்ஸ் மட்டும் பார் ஆயிடுச்சுங்க, எஃப்சி லைவ்ல இருக்குது. ஸோ பாடி குவாலிட்டி நல்லாவே இருக்குங்கண்ணா. டயர் எல்லாமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் பட்டன் இருக்குது. இன்டீரியர் நல்லா இருக்குங்க. ரொம்ப நீட்டாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துருங்க, செட்டு வந்துடும். ஸோ குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஸ்விஃப்ட் எடுக்கணும்னு நினச்சா தாராளமாக இந்த வண்டிக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்ங்க. அதுல இருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கிடைக்கும். நேரில் விசிட் பண்ணி பாருங்க. ஆனால் அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஸ்விஃப்ட்டுங்க, விஎக்ஸ்ஐ மாடல், பெட்ரோல், சிங்கிள் ஓனரில் இருக்குதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ் இருக்குது. வண்டி ரொம்ப தரமாக இருக்குங்க. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் மேலே பட்டன் இருக்குது உங்களுக்கு. வண்டியோட குவாலிட்டி அல்டிமேட்டாக இருக்குங்க. பாடியில் எந்த ரீப்ளேஸும் இல்லாமல் நீ பெயிண்ட் டச் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. கவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா floor mat, cut mat, noodles mat எல்லாமே ஃபுல் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. So power steering, power window வந்துடும். ஆண்ட்ராய்ட் செட் இன்பில்ட் பண்ணியிருக்காங்க. ஏசி வந்துருங்க. ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு மார்க்கெட்டில் தேடி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நாலே கால் ரூபாயாவது போயிட்டு இருக்கும். நம்ம இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணுறோம். அதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்க. அதுலேருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஒரு மூன்றரை லட்ச ரூபா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. விருப்பம் இருக்கும் நேரில் வந்து பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்குறாங்க. இனோவா பார்க்கலாங்கண்ணா. டொயோட்டாவில் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் வண்டி நல்லா தரமாக இருக்குங்கண்ணா. இது வி வேரியண்ட்டுங்க, டாப் மாடல் வந்துடும். ரெண்டாயிரத்தி எட்டு பேப்பர் இருபத்தெட்டு வரை லைவ்ல இருக்குதுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் தான் இருக்கும், மற்றபடி மேஜர் ஒர்க்குன்னு எதுவும் கிடையாதுங்க. டயர் எல்லாமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் பட்டன் இருக்குது. இன்டீரியர் எல்லாம் நல்லா இருக்கும். ரூப் ஏசி, உங்களுக்கு ஃப்ரண்ட் ஏசி எல்லாம் வந்துடும். ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே இருக்குங்க வண்டியில். வண்டியோட குவாலிட்டி உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்குது. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குன்னா ப்ராப்பராக சர்வீஸ் பார்த்துருக்காங்க.
ஒரு டொயோட்டோ இனோவா இன்னைக்கு நீங்கள் மார்க்கெட்டில் இனோவா எந்த அளவுக்கு சொகுசாக இருக்கும், எந்த அளவுக்கு டிமாண்டாக இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் நம்ம ஜேகேஆரில் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியிலுமே ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப ரீசனாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் நம்ம திருப்பூர் ஆர்டிஓவில் தான் இருக்குதுங்க. இருபத்தெட்டு வரை பேப்பர் லைவ்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா மட்டும்தாங்க. நம்ம ஆறு லட்சம் ஆறு லட்சம் அந்த மாதிரிலாம் போடலைங்க, அஞ்சு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா தான் போடுறோம். அதுவும் ஃபிக்ஸடு கிடையாதுங்கன்னா கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. வண்டி வாங்கணும்னு என்ன இருக்கிறவங்க நேரில் வந்து பாருங்கண்ணா. மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக ரேட் கொடுக்கணுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக கொடுத்துடலாங்க. நான் அடுத்து நம்ம திருப்பூர் ஜேகேஆர் காசு வந்து ஃபியட் லீனியாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் பெட்ரோல் வண்டிங்க. Power steering, power window, A C, dual air bag, automatic climate control A C, full ஆப்ஷனில் வந்துருங்க. அலாய் வீல், ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்கன்னா ஃபியட்டோட ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டரில் தான் பார்த்துருக்காங்க. ஸோ வண்டியோட மெயின்டெனன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ஷடான் வண்டி, இவ்வளோ பெரிய வண்டி, ஒரு ஃபுல் ஆப்ஷனில் ஒரு டாப் மாடல் வண்டி, நீங்கள் எங்கே வேணால் தேடி பாருங்க, இந்த குவாலிட்டியில் வண்டி கண்டிப்பாக இருக்காதுங்கண்ணா. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். நம்ம லோக்கல் கஸ்டமருக்கு யாராவது வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. விருப்பம் இருக்கவங்க நேரில் வந்து பாருங்க. டொயோட்டோ எட்டியோஸ் லிவா பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீசல் வண்டிங்கன்னா சி லெவல் இருக்குன்னா இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஒரு ரெட் கலரில் வண்டி அல்டிமேட்டாக இருக்கும் உங்களுக்கு. Power steering, power window, A C வந்துருங்கண்ணா. டீசலுக்கு மைலேஜ் போயிட்டீங்கன்னா லிட்டருக்கு ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தாராளமாக கிடைக்கும். லோக்கலில் ஓட்டிங்கன்னா ஒரு பதினெட்டு இருபது கண்டிப்பாக கிடைக்கும். ஹைவேஸில் போறீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு கண்டிப்பாக ஓட்டலாங்க. இந்த வண்டிக்கு எந்த வேலையும் இல்லைங்கண்ணா. வண்டியில் எடுத்தீங்கன்னா அப்படியே ரன் பண்ணலாம், அந்த கண்டிஷனில் இருக்குது. ஒரு டீசல் வண்டிங்க, மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்க, ஒரு மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணுதுங்க. இது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தொண்ணூறுக்கு வெரி ஃபைனல் ஃபிக்ஸட் ப்ரைஸாகவே கொடுத்துடலாம். விருப்பம் இருக்க நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. நான் அடுத்து ஃபியட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுன்டோ பார்க்கலாங்க. இது ஒரு டீசல் வண்டிங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குங்கன்னா. ஒரு டீசல் வண்டி, ஸ்விஃப்டோட இன்ஜின் தான் வரும் இதுக்கு. நீங்கள் மைலேஜ் போயிட்டீங்கன்னா சேம் அதே மாதிரி தான். லிட்டருக்கு கண்டிப்பாக ஒரு இருபத்தி நாலு வரைக்குமே எடுக்கலாங்க இந்த வண்டிக்கு. நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டியில் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் கிடையாது, ரொம்ப நீட்டாக இருக்கும். டீசல் வண்டி, பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணுங்க. ஒரு டீசல் வண்டிங்க. நீங்கள் ஸ்விஃப்ட்டில் எடுக்கணும்னு போயிட்டீங்கன்னா குறைஞ்சி ரெண்டரை லட்ச ரூபா ஓடணும். சேம் அதே கான்செப்ட்ல இருக்கிற வண்டி தான் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வந்து பாருங்க, முடிஞ்சாலும் கம்மி பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் ஐ டென் பார்க்கலாங்க. ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட், சிங்கிள் ஓனர்ல இருக்குது. ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. Power steering, power window, A C எல்லா ஆப்ஷனும் வந்துருங்கண்ணா வண்டியில். வண்டி ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். சிங்கிள் ஓனரில் ஒரு லோ கிலோமீட்டர் மார்க்கெட்டில் போனீங்கன்னா நீங்கள் ஒரு மூணே கால் ரூபா பட்ஜெட்டுங்க. இந்த வண்டி நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணி பார்த்துட்டு வரலாம். நான் கோட் பண்ணுற ப்ரைஸ்க்கு மார்க்கெட்டில் வண்டியே கிடையாதுங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறேங்க. அது ஃபிக்ஸடு கிடையாது, ஒரு நெகோசியபிள் ஆப்ஷனில் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் வாங்கி கொடுக்கலாம். ஜஸ்ட் ஒரு பத்தாயிரம் ரூபா முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டிக்கு லோன் பண்ணி எடுத்துக்கலாங்க. வண்டி நல்லா தரமாக இருக்கும். சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. இது ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. இது ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சு கொடுத்துடலாம் நம்ம.
அதுலேருந்து ஒரு அஞ்சு ரூபா முன்ன பின்ன வேணால் கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம மோஸ்ட்டாக வாண்டட்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் டீசல் வண்டிங்க. பிளாக் கலரில் வண்டி குவாலிட்டி அருமையாக இருக்கும். ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், பேப்பர் கரண்ட்டில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுக்கு மைலேஜ் நல்லா இருக்கும், மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துருங்கண்ணா. நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனாக இருக்கும். மாருதியில் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுதுங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் ஆப்ஷனும் இருக்குங்கண்ணா, யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பிஸ்னஸ் தகவல் சேனல் பேரை யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது, அது நீங்கள் நேராக சொல்லியே வாங்கிக்கலாங்கண்ணா. இப்போ அது போக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கொஞ்சம் லோ பட்ஜெட்டும் இருக்குதுங்கண்ணா. ஒரு எண்பதாயிரத்துக்கு எழுபதாயிரத்துக்கு அந்த மாதிரி எயிட் ஹண்ட்ரட் இருக்குது, ஆல்டோ இருக்குதுங்க, இண்டிகா இருக்குது. வேணுன்றவங்க நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சேலம் நம்பருங்க. சிங்கிள் ஓனரில் இருக்குது. டயர் எல்லாமே நாலுமே பிராண்ட் நியூவாக இருக்குது, அப்போலோவில் போட்டிருக்காங்க. வண்டியோட குவாலிட்டி உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க, நீட்டாக இருக்கும். மெரூன் கலரில் பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரெண்டு பவர் விண்டோ வந்துருக்குண்ணா. சீட் எல்லாமே ஒரிஜினல் காரோட நல்லாவே இருக்குங்கண்ணா. ரொம்ப நீட்டாக இருக்கும் வண்டி. மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது டூ வீலர் காஸ்ட்லேயே மெயின்டைன் பண்ணிட்டு போயிடலாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் சேலம் நம்பருங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் இல்லைங்கண்ணா. அது வந்து ஒரு சின்ன நெகோசியபிளில் கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஒரு ஒன்றரைலேருந்து ஒன்னே முக்கால் வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம். விருப்பம் இருக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு பெட்டராக முடிச்சு கொடுத்துடலாங்க. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. காஞ்சிபுரம் நம்பருங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே லைவ்ல இருக்குது. அறுபத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கும். வண்டி நல்லா தரமாக இருக்கும். மைலேஜை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கே டென்ல மேக்ஸிமம் ஒரு இருபத்தஞ்சு கன்ஃபார்மாக கிடைக்குங்க. அந்த அளவுக்கு தான். மூணுமே பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோல் வண்டி தான், கேஸ் அட்டாச்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். அதுவும் ஃபிக்ஸட் இல்லைங்க. அதில் ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். நம்ம ஜேகேஆர்ல அடுத்து பார்த்தீங்கன்னா ஷடான்ல ஒரு சூப்பரான வண்டி பார்க்கலாங்கண்ணா. மூணு கலர் இருக்குதுங்கண்ணா. மூணுமே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. ஹோண்டா சிட்டி எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குன்னா இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே லைவ்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணுதுன்னா நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணால் செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு தெளிவான வண்டி எடுக்கணும்னு போயிட்டீங்கன்னா நாலே கால் ரூபா வரைக்கும் மார்க்கெட் போயிட்டு இருக்குங்க. நம்ம கோட் பண்ணுறதே மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் கோட் பண்ணுறோம். ஸோ அதுவும் ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா அதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியபிளில் கொடுத்துடலாம். இந்த காருக்கு பேங்க் லோன் போயிட்டீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் பண்ணலாங்கண்ணா. லோக்கல் கஸ்டமர் இருந்தோம்னாலே ஒரு ரெண்டரை லட்ச ரூபா லோக்கல் ஃபைனான்ஸும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஃபைனான்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்து ஒரு மெரூன் கலரில் பார்த்தீங்கன்னா டாப் எண்ட் வேரியண்ட்டுங்கண்ணா. Power steering, power window, dual air bag, automatic climate control, A C, cruise control வந்துருங்கண்ணா. அந்த வண்டியில் அலாய்வில் வந்துடும். டயர்லேருந்து எல்லாமே பர்ஃபெக்ட் ஒர்க்கிங்கில் இருக்குண்ணா. எல்லா சிஸ்டமும் சூப்பராக ஒர்க்கிங்கில் இருக்குது. க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷனோட வந்துடும். இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனருங்கண்ணா, பெட்ரோல் வண்டி. மூணு தொண்ணூறு தான் கோட் பண்ணுதுங்கண்ணா. இதுவும் ஃபிக்ஸட் இல்லை, ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாங்கண்ணா. ஐடியாவுக்கு நேரில் வந்து பாருங்கண்ணா. அடுத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் ஒன்று ஆறு ஓடிக்குங்கண்ணா. பக்கா சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வண்டிங்கண்ணா. இதுவுமே க்ரூஸ் கண்ட்ரோல் உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனில் வந்துருங்கண்ணா. ஃபுல்லி லோடு வண்டி தான். Tyre tyre A C, power steering, power window எல்லாமே சூப்பராக ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. எடுத்தீங்கன்னா ஒரு ரூபா செலவு இல்லைங்க. எடுத்து அப்படியே ரன் பண்ணலாம். நீங்கள் இந்த கண்டிஷனில் மார்க்கெட்டில் வண்டி தேடிங்கன்னா நாலே கால் ரூபாய்க்கு மேலே தான் எடுக்க முடியுங்க. நம்ம கோட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஆட்டோமேட்டிக்ங்கிறதுனால மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுதுங்க.
இது ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா இது வந்து நெகோஷியபிள் இருக்குது. நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். மூணு வண்டியுமே அருமையான குவாலிட்டியில் இருக்குங்கண்ணா. எல்லாம் லோ கிலோமீட்டர் தான், சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தாங்கண்ணா. ஒன்று ஆறு சர்வீஸ் ரெக்கார்டுங்க, ஐம்பத்தி மூணாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. மெரூன் மெரூன் கலர் வண்டி. ஸோ எந்த வண்டி வேணுங்கிறத நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்குறாங்கண்ணா எல்லா வண்டியுமே. அடுத்து வோல்க்ஸ்வேகன் போலோ பார்க்கலாங்கண்ணா. ஒரு ஹைலைன் வேரியன்ட்டு, பிளாக் கலரில் வண்டி அட்டகாசமாக இருக்குங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. எஃப்சி லைவில் இருக்குது, இன்சூரன்ஸ் பார் ஆயிடுச்சுங்க. வண்டியோட குவாலிட்டி ரொம்பவே ஜென்யூனாக இருக்குங்க. ஒரு ஹைலைன் வேரியண்ட்டுங்க. டுவல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துருங்க, power steering, power window, A C, இன்பில்டாக music system வந்துடும். இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் நல்லா தரமாக இருக்குங்க வண்டி. மைலேஜை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு டுவெண்ட்டி ஃபோர் கண்டிப்பாக கிடைக்கும். இருபத்தி நாலு கிடைக்கும் லிட்டருக்கு டீசலுக்கு. இது ஒரு டீசல் வண்டிங்க. ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஹைலைன் வேரியண்ட்டு போலோங்க வோல்க்ஸ்வேகனில். வண்டி நல்லா தரமாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுதுங்க. இதில் பெரிய நெகோசியேஷன் பண்ண முடியாது, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் கொடுக்கலாங்க. ஐடியாவுக்கும் நேரில் வந்து பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு சூப்பரான ரேட்டுக்கு முடிச்சு தரேங்க உங்களுக்கு. அடுத்து நம்ம ஜேகேஆரில் பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகனில் வென்டோ இருக்குது, போலோ இருக்குது. மேக்ஸிமம் எல்லாமே உங்களுக்கு கலெக்ஷன் ஒன்று ஒன்று கிடையாதுங்க. ரெண்டு வண்டி மூணு வண்டி அந்த மாதிரி தான் இருக்குது. வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி செலெக்ஷன் பண்ணலாங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்கண்ணா, மூணு ஒரு கண்டிஷனில் பெட்ரோல் வண்டிங்க, பக்கா சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. ஒன்று தொண்ணூறு ஓடிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனியில் சர்வீஸ் பார்த்துருக்காங்கண்ணா. எஃப்சி லைவில் இருக்குதுன்னா இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா கோட் பண்ணுதுங்க. ஹைலைன் வேரியண்ட்டுங்க, ஒரு டாப் எண்ட் மாடல் தான். ஃபுல் ஆப்ஷனில் வந்துடும். ஏர் பேக், ஏபிஎஸ் பிரேக்குங்க, alloy wheel, automatic climate control ஏசின்னு சொல்லி ஃபுல் ஆப்ஷனில் வந்துடும். ஸோ இந்த வண்டியுமே நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாதுங்கன்னா நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்குறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று டீசல் வண்டிங்கண்ணா. இது ஒரு மிட் வேரியண்ட்டுங்க. Power steering, power window, A C எல்லாமே வந்துருங்கண்ணா. அலாய் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. ஒரு ஒயிட் கலரில் டீசல் வண்டி. நீங்கள் மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப டிமாண்டுங்க டீசல் வண்டியை பொறுத்தளவுக்கு வோல்க்ஸ்வேகனில். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு ஒன்று அறுபது ஓடிக்குன்னா இது சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசன் ப்ரைஸுங்க. வென்டோ நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே இந்த விலைக்கு எடுக்க முடியாதுங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுதுங்கண்ணா. அது ஃபிக்ஸட் கிடையாதுங்க, நெகோஷியபிள் இருக்குது. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெட்டரான ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்குறேங்க.